இன்னைக்கு நல்வழியிலேருந்து ஒரு அழகான பாடலை தெரிஞ்சுக்க போறோம். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ் பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடுன்னு நல்வழி பாடல் சொல்லுதுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வரவுக்கு மீறி செலவு செஞ்சா என்ன ஆயிட போகுது? இஎம்ஐ கட்டினா என்ன, லோன் வாங்கினா என்ன, நிறைய கடன் வாங்கினா என்ன தப்பு, நான் சந்தோஷமா வாழ்றேன், ஆடம்பரமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற பண்புகளை கடைபிடிப்பவராக இருந்தா அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா இந்த பாடல் நமக்கு ஒரு கருத்தை சொல்லுது. எப்படின்னா, ஒருவேளை வ உங்களுடைய வரவுக்கு மீறி அதிகமா செலவு செய்யக்கூடியவரா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை இந்த உலகம் எப்படி நடத்தும்னு இந்த பாடல் சொல்லுது. இவர் ஏற்கனவே நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காரே, இவர் நம்ம வீட்டுக்கு வந்தா எங்க திருடிடுவாரோ அப்படின்னு சொல்லி ஒரு திருடனாகவும் ஒரு தீயவனாகவும் இந்த உலகம் நம்மள பார்க்குமோ. அது மட்டும் இல்ல, ஒரு பிறவியில மட்டும் இல்ல, ஏழு ஏழு பிறவிக்கும் இந்த பண்புகளோடையே நம்ம தொடர்ந்து வாழக்கூடிய நிலைங்கிறது வருமா. வள்ளுவர் அற்புதமா சொல்லுவார், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு. க நம்ம படிச்ச படிப்பு ஏழு பிறவிக்கு நம்ம கூடயே எப்படி வருதோ அதே மாதிரிதான் ஒரு முறை கடன் வாங்கி அதிகமா வரவுக்கு மீறி செலவு செய்யற பண்பை நம்ம வளர்த்துக்கிட்டா அது ஏழு ஏழு பிறவிக்கும் தொடரும்னு நல்வழி சொல்கிறது. அது மட்டும் இல்லைங்க, நல்லவருக்கு கூட கெடுதல் செய்யக்கூடிய பண்பை நம்மள அறியாமலே நம்மளை செய்ய தூண்டக்கூடியது எதுன்னு சொன்னா வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடிய இந்த பண்பு. ஆக வரவுக்கு மீறி செலவு செய்யக்கூடியவர்கள் மொத்தமா கெட்டவங்களாக தீயவர்களாக முற்றிலும் மாறிவிடுவார்கள்னு நல்வழி நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்ல, பாக்குற இடத்துல எல்லாம் நம்மள ஒரு திருடன் மாதிரியே பார்க்கக்கூடிய ஒரு நிலைங்கிறது வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நல்வழி போதிக்கிற இந்த நல்ல பாதையின்படி வரவுக்கு ஏற்ற மாதிரி சிக்கனமாக செலவு செய்வோம், மகிழ்ச்சியான வாழ்க்கையை கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.